ஆஸ்ட்ரோவ தமிழ் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம் ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல.
ம்
ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் பன்னிரெண்டு ராசியில கடைசி ராசியா இருக்கிற நம்மளோட மீன ராசிக்கு இந்த குரு வக்ரம் எப்படி இருக்க போகுது?
ஆ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ராசி அதிபதி தான் குரு பகவான். அவர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். ஸோ மூன்றாம் இடம் பார்த்தீங்கன்னாலே நமக்கு தெய்வ அனுகூலம். ஸோ எல்லாருமே மூன்றாம் இடத்தை அவ்வளோ தூரம் எஃபெக்டிவாக சொல்கிறதில்ல. நம்மளை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம் அது ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுதான் இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். லைஃப்பில் வந்து வாழ்க்கையில் எப்போயெல்லாம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை, போராட்டம், மனக்குழப்பங்கள் இருக்கோ அப்போயெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, இறைவன் யாரையாவது அனுப்புவார். அந்த மாதிரி மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கிறது அவங்களுக்கு இயற்கையிலே ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக அவங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். ரொம்ப நாளாக யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு அந்த மாற்றங்கள் இருக்குது. ரெண்டாவது, கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். அடிக்கடி ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த காலங்களில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. பெரிய லெவலில் அவங்க எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். அது எல்லாமே இந்த காலத்தில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம்.
அவங்களுடைய ஜாப். ஸோ இந்த காலத்தில் வேலையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்காங்களோ வேலை உண்டு. ஸோ எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, அவங்க கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கட்டும், இனி ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் அவங்களுடைய ப்ரொஃபஷனில் அவங்க ரொம்ப நல்லா சைன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேலையில் பெரிய லெவலில் அவங்களுக்கு அவங்க என்னெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அதெல்லாமே கிடைக்கும். குறிப்பாக அவங்களுடைய கொலீக்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே அவங்களுடைய கரியரில் இருக்குது. ஸோ அடுத்தபடி அவங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ லாபத்தை பார்க்காதவங்களுக்கெல்லாம் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லை, இது வரைக்கும் டிலே மேரேஜ் ஆனவங்க, டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு மேரேஜ் உண்டு. இப்படி மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஹையர் ஸ்டடி அவங்களுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்களோ அது கிடைக்கும். அவங்களுக்கு வாழ்க்கையில் அவங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். ஓரளவுக்கு அவங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். என்ன மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம்.
கவனமா இருக்கும்.
ஸோ கடன் வாங்கினாங்கன்னா மேலும் வாங்கிட்டே இருப்பாங்க. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் லோன் வாங்கக்கூடாது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாப்புலாரிட்டி, புகழ், அந்தஸ்து கிடைக்கும். யாரெல்லாம் ஃபீல்டில் பாலிட்டிக்ஸில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் சக்ஸஸ் பண்ணுவாங்க. இது மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரமான குரு காலகட்டங்களில் நடக்கக்கூடிய பொதுவான பலன்கள் தான்.